வாங்கப்பா, நம்ம சாயில் மீடியாலாம் மழை காலத்தில் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். நேற்று என்பிகே வந்து கொக்கோபிட் மீடியாவுக்கும் சிண்டர் மீடியாவுக்கும் ஃபோலியர் ஸ்ப்ரே பண்ணோம். ஸோ நீங்கள் சாயில் மீடியா வச்சுருக்கவங்க கேட்குறீங்க, நாங்கள்லாம் என்ன செய்யலாம் மழை காலத்தில், நாங்கள் என்ன கொடுக்கலாம், எங்களை போய் என்பிகே ஸ்ப்ரே பண்ண வேண்டான்னு சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கொஸ்டின்னு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு செடியை ஆரம்பத்துலேருந்து என்பிகே கொடுத்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வளர்க்கணும். ஆரம்பத்துலேருந்து டிஏபி கொடுத்து வளர்த்தீங்கன்னா அதே ப்ரொசீஜர் போகணும். ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி தான் போகணும். ஸோ இது வந்து அதுக்கும் அது வந்து இதுக்கும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா செடிக்கு வந்து ஃபால்ட் ஆகிடும்ப்பா. ஸோ அதை தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஆரம்பத்துலேருந்து ஆர்கானிக்காக ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இப்போ ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர், அப்புறம் எப்சம், அந்த ஷெட்யூல் எல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இருக்கிறத அதுவே வந்து என்பிகே அது வந்து ஆர்கானிக்கில் இருக்குது, இது கெமிக்கலில் இருக்குது, அதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அதுவே ஹெவி உங்களுக்கு, அதையும் இதையும் கொடுக்கும்போது செடினால் தாங்காது. ஸோ நீங்கள் அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ சாயில் மீடியாவில் இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கும் போது அதுக்கு என்ன கொடுக்கலாம் அதை பற்றி நான் அடுத்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து ம இந்த கிளைமேட்டில் நம்ம புதுசாக செடி வாங்கி வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க. வளர்க்கலாம். ஏன்னா இது ஆக்சுவலி வந்து நமக்கு வந்து மே மாதம் நமக்கு வந்து வெயில் உள்ள இது டைம் தான். ஆனால் க இப்போ கிளைமேட் திடீர்னு மழை பெஞ்சு கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ வளர்க்கணும்னா வளர்க்கலாம். ஆனால் எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, பேர் ரூட் ஆன்லைன் ரோசஸ் வளர்க்க முடியாது. ஆன்லைன் ரோசஸ்னால் அது வந்து அவங்க வந்து அதில் மண்ணே இருக்காது, வெறும் வேர் மட்டும் பேக் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரோ அதுவே வந்து ட்ராவல் பண்ணி வரும் உங்களுக்கு, அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வரும் அந்த செடி. ஒரு வாரம் ஆகும் அங்கேருந்து வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி செடியெல்லாம் நீங்கள் வாங்கி வள அவங்களே இப்போ விற்கவும் மாட்டாங்க, ஆன்லைன் ரோசஸ் விற்கவும் மாட்டாங்க. வாங்கி வளர்த்திங்கன்னா அது கஷ்டம், அது வந்து பொழைக்கிறதே கஷ்டம். நர்சரி ரோசஸ் வந்து இப்போ வாங்கி நம்ம வேரெல்லாம் கழுவிட்டோம்னா அது வந்து பேபி பிளான்ட்டாக மாறிடும், அதுவும் கஷ்டம். ஸோ அந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் கிளைமேட் கண்டிப்பாக ஒத்துழைக்கணும்ப்பா. ஸோ ஒருவேளை நீங்கள் செடி வாங்கிட்டீங்க, அப்படியே அதை வந்து வேரை கழுவலை, பேர் ரூட் பண்ணலை, அப்படியே நீங்கள் வந்து ஒரு சாயில் மீடியாவில் வச்சு வளர்க்குறீங்கன்னா it's okay, அது ஓரளவுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். அந்த செடியுமே கேட்குறீங்க, நான் வந்து வெயிலில் எப்போ வைக்கிறதுன்னு. ஸோ மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தால் நீங்கள் அது வந்து நான் நர்சரி செடியை நட்டி நீங்கள் மழையில் வச்சிடலாம். கிளைமேட் நல்லா இருந்தால். வெயில் ரொம்ப வந்து டெம்ப்ரேச்சர் நாற்பது டிகிரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக புது செடியை வந்து நீங்கள் ஒரு வாரம் வந்து நிழல்ல தான் வைக்கணும். ஆக்சுவலி புது செடி வாங்கிட்டு வந்து உடனே நடவும் கூடாது. நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் உங்கள் தண்ணிக்கு பழக்கப்படுத்தி அப்புறம் ஸ்லோவாக தான் நீங்கள் வந்து நடணும். நட்டி ஒரு வாரம் வந்து கொஞ்சம் வெயில், அதாவது காற்றெல்லாம் படலாம், பட் டைரக்ட் வெயில் படாமல் வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும், வெயிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அப்படி தான் நீங்கள் வளர்க்கணும். ஸோ அதுதான்ப்பா ப்ரொசீஜரு. ஸோ இன்னொன்று கொஸ்டின் என்ன கேட்குறீங்க, டெய்லி ஸ்ப்ரே பண்ணுறீங்களே பெஸ்டிடை பெஸ்டிசைடெல்லாம் போயிடாதா, நேற்று தான் ஸ்ப்ரே பண்ணுறீங்க, உடனே நாலு மறுநாள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க, இப்படியே கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிங்கன்னு நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அவர் கேட்குறது நியாயம்தான். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தோணலாம், என்னப்பா இவங்க ஒரு பெஸ்டிசைடு அடிக்கிறாங்க, உடனே உடனே அடுத்தடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ரோசஸ் வந்து ஒரு ஹெவி ஃபீடர். ரெண்டாவது இது வந்து நான் கொக்கோ பீட்டும் சிண்டருக்கும் நேற்று நான் ஸ்ப்ரே பண்ணது. ஸோ நேற்று நான் காலையில் ஸ்ப்ரே பண்ணேன்னா மத்தியானம் திருப்பி தண்ணி கூட நான் ஸ்ப்ரே பண்ணிடுவேன், ஒன்றும் ஆகாதுப்பா. நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே அதோட போர்ஸ் வழியாக அந்த சாப்பாடு ஃபுல்லாக அதை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணியை ஸ்ப்ரே பண்ணும்போது கூட எந்த இஷ்யூஸ் வராது. இப்படி தான் நான் வளர்க்குற என்னோடய செடிகளெல்லாம் எந்த இஷ்யூஸும் வராது. பெஸ்டிசைடுக்கும் ஃபங்கிசைடுக்கும் தான் நாலு நாள் கேப் வேணும். ஒரு பெஸ்டிசைடு இன்றைக்கி நீங்கள் அடிச்சிங்கன்னா மறுநாள் தண்ணி அடிக்கலாம். தண்ணி வந்து ஜா பியூர் வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், சாயங்காலமே ஸ்ப்ரே பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. அதுக்காக செடி மேலே அந்த பெஸ்டிசைடு ஒட்டிக்கிட்டே இருக்கும்னு நினைக்காதீங்க. பெஸ்டி பெஸ்டிசைடு வந்து ஆட்டோமேட்டிக்காக செடி உள் வாங்கிரும், உள் வாங்கி அதுக்குள்ளே வச்சுக்கிறோம். அப்படி தான் நம்ம வந்து இந்த ப்ரொசீஜரை நம்ம கொண்டு போகணும். ஸோ அந்த மாதிரி எந்த இஷ்யூஸ் வராது. ஜஸ்ட் இதை பார்க்கலாம், நம்ம என்ன கொடுக்கலாங்கிறத பற்றி. இது ஒரு பாட்டு இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். இது வேரெல்லாம் கழுவி ஒரு நர்சரி செடி தான், பியூர் மண்ணில் தான் வச்சுருக்கேன். மண்ணுன்னா ஒரு சாயில் மீடியா காமிச்சிருக்கேன். Fifty percent sand, twenty five percent compost, twenty five percent வந்து உங்களுக்கு மண், ஒரு சாயில் மீடியா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதில் தான் நான் வேரை கழுவி, இது ஒரு நர்சரியில் கேபிஎஸ்சில் வாங்கின செடி, வேரை கழுவி தான் வச்சுருக்கேன். ஸோ இதோட க்ரோத்தை நீங்கள் பாருங்கள். ஆல்ரெடி இந்த செடி அடிக்கடி நான் காமிச்சிருப்பேன். பிஞ்சு, அதாவது மொட்டு வரும்போது பிஞ்ச் பஞ்ச் பண்ணி விட்டேன்னா அடுத்தடுத்து தளிர் வந்துக்கிட்டே இருக்கும். இது அப்படி தான் நான் புஷ்ஷாக கொண்டு வரேன். இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மாதம் கூட இருக்காது இந்த செடி. இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாயில் மீடியா இந்த செடி பாருங்கள், ஒரு வருஷமாச்சு. இதை பாண்டோடு வச்சுருக்கேன். அதாவது நர்சரியில் எப்படி வாங்கினனோ வாங்கிட்டு வந்து அந்த இதில் என்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா மண்ணும் கொக்கோ இது ச உமி ரெண்டும் கலந்து அந்த பாண்டு எப்படி இருந்துச்சோ அப்படியே வச்சு வளர்க்குறேன். இப்போ ரீசெண்டாக இதை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டேன், அது தளிர் வந்திருக்கு. இதுக்கு என்ன கொடுக்குறேன், உங்களுக்கு ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் ஷெட்யூல் கொடுத்துருக்கேன், அதை கொடுத்து வளர்க்குறேன். இதுவும் நல்லா தான் வளருது. ஆனால் அதை விட இது கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் நிதானமாக நிறுத்தி நிதானமாக வளருது. இது என்பிகே கொடுத்து வளர்க்குறேன், அது கொஞ்சம் ஸ்பீடு. இந்த செடி வந்து நர்சரியில் டிஏபி கொடுத்து வளர்க்குறது ஒரு செடி காமிச்சிருப்பேன். நர்சரியில் வந்து நானூறு ரூபாய்க்கு ஒரு செடி அப்படியே அவங்க கொடுத்தாங்க. ஒரு சப்ஸ்கிரைபர் கூட கேட்டாங்க, இந்த மாதிரி நான் ஒரு செடி வாங்கியிருக்கேன் மதர் பிளான்ட் மாதிரி. ஆனால் ஆக்சுவலி இது மதர் பிளான்ட் இல்லை, கொஞ்சம் நார்மல் செடி தான். இது ஒரு காஷ்மீரி ரோஸு. இதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு டிஏபி கொடுத்து வளர்க்குறோம். ஸோ இந்த செடிக்கு போய் என்பிகே நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, டிஏபிலே எல்லாமே கலந்துருக்கும். இதுக்கு ஆர்கானிக்கு நம்ம கொடுக்க முடியாது. ஆர்கானிக்னால் நீங்கள் ஸ்ப்ரே அந்த மாதிரி கொடுக்கலாம்.
நான் சொன்ன மிக்சடு ஃபெர்டிலைசர் இதுக்கு கொடுக்க முடியாது. ஸோ அதை தான் நீங்கள் வந்து அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்த்துக்கிறணுப்பா. இந்த செடிக்கு கொடுக்க உங்களுக்கு மூணு விதத்தில் காட்டுறேன். ஏன்னா மூணு விதத்தில் உங்கள் சப்ஸ்கிரைபர் நீங்கள்லாம் வளர்க்குறீங்க சார், அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்கிறேன். நான் என்பிகேல எப்படி வளர்க்கணும், டிஏபி கொடுத்து எப்படி வளர்க்கணும், உங்களுக்கு வந்து கொக்கோபீட் எப்படி வளர்க்கணும். நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, நான் வந்து செடி வாங்கி ஒரு மாதம் ஆச்சு, கொக்கோபீட் மீடியாவில் வச்சுருக்கேன், செடி வளரவே இல்லைங்கிறாங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. இந்த செடி கூட நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ வளர்ச்சி இல்லை. நம்ம ரீசெண்டாக இதை பெர்லைட்டில் மாற்றணும். இப்போ கொஞ்சம் இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் லேசாக அந்த தளிரெல்லாம் தழுக்குது. ஸோ கிளைமேட் ஒரு இம்பார்ட்டண்ட் ரோல்ப்பா. உங்களுக்கு கிளைமேட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். செடி செடி வந்து பச்சையாக இருக்குது, நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதை பொழைச்சிக்கிறோம். கொஞ்சம் கிளைமேட் சேஞ்சஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி க்ரோத் வரும். தண்ணி தான் மெயின் இஷ்யூ இதுகளுக்கெல்லாம். தண்ணி கொக்கோபிட் மீடியாவில் வந்து வேரை கழுவி வைக்கும்போது வேர் நிறைய வளர்ந்தாதான் த அதை உறிஞ்சிக்கிறோம். இல்லைன்னா மேலும் மேலும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது டைபேக்கில் போயிடும். இது அந்த மோகனாங்கிற செடி ஒரு செடி, அந்த ஒரு நாலு செடி உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின செடி. இதில் ஒன்று நல்லா வருது, ஒன்று வந்து ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் அது வளர்ச்சி இல்லை. இப்போ நம்ம பெர்லைட்டும் கொக்கோபீட் மாற்றினதுக்கப்புறம் இதுக்கு என்ன கொடுத்தோம், மைக்ரோரைஸாவும் ட்ரைகோடர்மா வெ வெரடி கொடுத்தோம். அது ஓரளவுக்கு வளருது. இப்போ தான் அந்த ஒரு கிளைமேட்டில் வளருது. ஸோ இந்த செடியை அந்த பெரிய செடியோடு சேர்த்து வைக்காமல் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு தனி கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக தனியாக வச்சுருக்கேன். முதல்ல கொஞ்சம் சேர்த்து இருக்கும்போது நிறைய தண்ணி பட்டு இஷ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது தளிர் வருது. ஸோ டெய்லி இது என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டெம்மில் வந்து நம்ம ஒரு சின்ன ஸ்ப்ரேயரை வச்சு அது த்ரீ டைம்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதாவது மீடியாவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இந்த செடியெல்லாம் நல்லா வளர்ந்த செடி. இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின லவ் அட் ஃபஸ்ட் சைட்டுங்கிற செடி. இது அந்த மொட்டெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் தழுக்குது. இது அந்த சின்ன பாட்லேயே நல்லா வளர்ந்துருச்சு, ரூட் நல்லா விட்டுருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் பெரிய பாட்டில் நம்ம பெர்லைட் கொடுத்து நம்ம மாற்றணும். இந்த செடி ஓகே, இது நல்லா வளருது. ஸோ இதோடு சேர்ந்து வந்த மோகனா வந்து உங்களுக்கு வளர்ச்சி கொஞ்சம் கம்மி தான். ஸோ நம்ம என்ன பண்ணணும், அந்த நீங்கள் அந்த ஸ்டெம்மில் தான் ஸ்ப்ரே பண்ணணும். ரூட்டில் வந்து நீங்கள் தண்ணியே ஊற்றக்கூடாது. நீங்கள் மேலும் மேலும் ரூட்டில் தண்ணி பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து ஃபங்கஸ் வந்துடும், செடி டைபேக்கை நோக்கி போயிடும். ஸோ இதை தான் நீங்கள் பார்க்கணுப்பா. ஒரு சின்ன ஸ்ப்ரேயர் வச்சுட்டு அந்த இது மழையிலலாம் தூக்கி வச்சிடக்கூடாது. மழை தண்ணி நிறைய பட்டுருச்சுன்னா போயிடும். ஸோ நம்ம பார்க்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு சாயில் மீடியாவுக்கு என்ன நம்ம கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த சாயில் மீடியாவில் இருக்கிற செடியை எடுத்து காட்டுறேன். நர்சரியில் வாங்கி பாண்டோடு அப்படியே வச்ச செடி. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நீங்கள் அந்த என்பிகே கிரானியூல்ஸ் கொடுக்கலாம்.
என்பிகே கிரானியூல்ஸ் வந்து அது ஒரு பேலன்ஸ்டு ஃபெர்டிலைசர் தான். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மூணும் கலந்துருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து எனக்கு ஸ்ப்ரே பண்ண முடியல என்பிகே ஆர்கானிக்காக கொடுக்குறவங்களுக்கு சொல்கிறேன், அந்த கிரானியூல்ஸை வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் வந்து மழை பேஞ்சிச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி கரைஞ்சி செடி செடி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கும் என்பிகே கிரானியூல்ஸு ஆர்கானிக்கில் கிடைக்கும். இதில் அவங்க எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நான் எப்படி ஒரு மிக்சடு ஃபெர்டிலைசர் உங்களுக்கு ஒரு கொடுத்தேனோ அந்த மாதிரி அவங்க இதை வந்து திக்காகவே பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு இதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் போட்டுருங்க. கிட்டத்தட்ட டிஏபி மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இது வந்து கம்ப்ளீட் ஆர்கானிக் தான். இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்ட் வாங்கி, இது நான் நேனோ என்பிகே நான் வச்சுருக்கேன். ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் மழை பேஞ்சிச்சுன்னா அதுக்கு மழை தண்ணி பட்டு பட்டு அந்த செடி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு ஸ்ப்ரே ஜஸ்ட்டு எப்சம் சால்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி ஷெட்யூல் அந்த தாக்கத்தெல்லாம் என்னால் இப்போ கொடுக்க முடியல, கொடுக்காதீங்க, ஒரு இஷ்யூஸ் கிடையாது உங்களுக்கு. மழை தண்ணியே ஒரு நல்ல சத்து தான், அதெல்லாம் இப்போ கொடுக்கணுன்னு அவசியம் கூட கிடையாது. மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த கிரானியூல்ஸ் நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும் செடிக்கு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா செடி அது வாட்டுக்கு எடுத்துக்கிறோம், நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ இவ்வளோ தான்ப்பா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு. அதாவது நம்ம ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம், கொடுத்து வளர்க்கலாம். இதுவும் நல்லா தான் வளரும் உங்களுக்கு. இந்த ஒரு செடி பாருங்கள், நான் உமியில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது ஒரு நான் என்கிட்ட இருந்த ஒரு செடி, நர்சரி செடியை எப்படி கழுவி வைக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்து கம்ப்ளீட்டாக ரெண்டு செடியை எடுத்து நான் ஃபுல்லாக வேரை கழுவிட்டு உங்களுக்கு உமியில் வச்சு காமிச்சேன். ஸோ அப்போ நான் காமிக்கும்போது வெயில் வந்து உங்களுக்கு மார்ச்சோ ஏப்ரலில் வெயிலில் தான் நான் இதை வந்து நட்டினேன். ஆக்சுவலி அதை நம்ம செய்யக்கூடாது. சரி, நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்கிறதுனால நான் அதை ரெண்டு காமிச்சேன். ஆனால் அது க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்துச்சு. ஸோ இப்போ தான் பிக்கப் ஆகுது. ஸோ கிளைமேட் இப்போ சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அதோட க்ரோத்து வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அந்த வெயிலில் வைக்கும் போதெல்லாம் டைபேக் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது நமக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வெயில் காலத்தில் வாங்காதீங்க வைக்காதீங்கன்னு சொல்கிற காரணமே அதுதான். இப்போ நான் வந்து ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் கொஞ்சம் பார்த்து கொண்டு வந்துட்டேன். சில பேர்னால அது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலை, மறந்துட்டீங்க, அந்த தண்டு மேலே ஸ்ப்ரே பண்ணலைன்னா அது காஞ்சு போயிடும் செடி. எப்பயுமே அந்த தண்டு காயவே கூடாதுப்பா. மார்னிங், மத்தியானம், ஈவினிங் மூணு நேரம் புது செடிக்கு வந்து அந்த தண்டு வந்து உங்களுக்கு காயாமல் நீங்கள் பார்த்துக்கிறணும். ஸோ இப்படி தான் அந்த செடியெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து ஷெட்யூல் படி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு நான் என்ன கொடுக்குறேன், என்பிகே தான் கொடுக்குறேன். Twelve sixty one, thirteen forty thirteen அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் இந்த செடிக்கு கொடுக்குறேன். வேறு
இப்படி தான்ப்பா சாயில் மீடியாவில் நம்ம செடிகளுக்கு கொடுக்கணும். இன்றைக்கி கம்ப்ளீட்டாக சாயில் மீடியாவில் எப்படி என்பிகே கிரானியூல்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வேறு டாப்பிக்கோட நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you friends.